ஐக்கிய மக்கள் சக்தியூடாக பாராளுமன்றத்துக்கு தெரிவான பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களை கடுமையாக விமர்சித்தார்.
දැන් මෙතන ඉන්නවා එක පුද්ගලයෙක් ඉන්නවා ගිය මැතිවරණය පැරදිලා නිවේදනයක් නිකුත්
කළා ලංකාවට මම ආපහු දේශපාලනය කරන්නේ නැහැයි කියලා ඊට පස්සේ ඔන්න ටිකක් නැගිටලා එනකොට විපක්ෂයේ ඔන්න ආපහු දේශපාලනය.
கடந்த தேர்தலில் தோல்வியடைந்ததன் பின்னர் மீண்டும் அரசியல் செய்ய மாட்டேன் என ஒருவர் கூறினார். எதிர்க்கட்சிகள் மத்தியில் மலர்ச்சி ஏற்பட்டதை அடுத்து அவர் மீண்டும் அரசியலில் ஈடுபட்டுள்ளார்.
දැන් මේගොල්ලන්ගේ දේශපාලනය මොකද්ද මේ?
அவ்வாறாயின் இவர்களின் அரசியலின் நோக்கம் என்ன?
මේ තනතුරු ලබා. දැන් අද මුළු සමගි ජන බලවේගයේ කට්ටියම කතා කරලා තියෙන්නේ මොකද්ද?
பதவிகளை பெற்றுக் கொள்வதே இவர்களின் நோக்கமாக அமைந்துள்ளது. தேர்தலை வெற்றிக் கொள்வதே ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதான நோக்கமாக அமைந்துள்ளது.
මැතිවරණ දිනන හැටි. ආසන සංවිධායක කරගන්න හැටි.
இவர்கள் அனைவருக்கும் ஒரு விடயம் புரியவில்லை.
ජනාධිපතිවරණ දින.
நாட்டை எவ்வாறு வெற்றி கொள்வது என்பது தொடர்பிலேயே ராஜித சேனாரத்ன கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்.
මුන්ටම තේරෙන්නේ නැති දෙයක් තමයි රාජිත සේනාරත්න කතා කරන්නේ ඔය එකක් ගැනවත් නෙවෙයි. රට දිනන හැටි.
நாட்டிலுள்ள வறிய மக்களை வெற்றியடைய செய்யும் முறை தொடர்பிலேயே அவர் கருத்து தெரிவிக்கிறார்.
රටේ ඉන්න අහිංසක දුප්පත් ජනතාව දිනන හැටි ගැන තමයි මේ කතා කරන්නේ.
பதவிகள் அவர்களுக்கு பெரிதாக தெரிகிறது.
දැන් ඒගොල්ලොන්ට මේ තනතුරු ලොකු වුණාට මට තනතුරු ලොකු නෑ.
ஆனால் எனக்கு பதவிகள் ஒரு பொருட்டு அல்ல. நான் 30 வருடங்களாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றேன்.
මොකද මම මන්ත්‍රී පදවියේ ඉඳලා තියෙනවා දැන් අවුරුදු 30ක්. මං ඇමතිකමේ ඉඳලා තියෙනවා අවුරුදු 16ක්.
அமைச்சராக 16 வருடங்களாக செயற்பட்டுள்ளேன்.
මට එහෙමනම් ගන්න තියෙන්නේ අගමැතිකමක් ජනාධිපතිකමක්.
பிரதமராகவும் ஜனாதிபதியாகவும் நான் முயற்சித்திருக்க முடியும் அல்லவா?
අන්න එහෙම ගන්න මම උත්සාහ කරනවා නම් ඔන්න හරි.
கட்சி அரசியலின் காரணமாகவே நாட்டுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது.
අපේ රටට මේ ඛේදවාචකය සිදු වුණු ප්‍රධානම දේ තමයි මම දකින දේ මේ පක්ෂ දේශපාලනය.
வளர்ச்சியடைந்த நாடுகளிலும் ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. கட்சிகள் ஆட்சி அமைக்கின்றன. எனினும் தேசிய வேலைத்திட்டத்தின் போது அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுகின்றனர்.
දැන් දියුණු රටවල් වල මැතිවරණ තියෙනවා, පක්ෂ බලයටපත් වෙනවා, පක්ෂ පරාජයටපත් වෙනවා.
ஸ்மார்ட் வகுப்பறையை கையளிக்கும் நிகழ்வுகளின் போது எதிர்க்கட்சித் தலைவர் அரசியல் பேசுகிறார்.
නමුත් ඔවුන් ජාතික වැඩපිළිවෙලකදී ඔවුන් ඔක්කොම එක්කහු වෙනවා.
எனது செயற்பாடுகள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கிறார். இதனூடாக அந்த பிள்ளைகளுக்கு பலன் இருக்கிறதா?
ගුරුවරු පන්ති කාමරේ විවෘත කරනකොට විපක්ෂ නායකතුමා ඒකේ ගිහිල්ලා කතා කරන්නේ මොකද්ද?
அவ்வாறு மூளை இல்லாத உடல் மாத்திரமுள்ள மனிதர்களே எமக்கு அரசியல் கற்பிக்கின்றனர்.
මේ තුට්ටු දෙකේ දේශපාලනය.
இவர்களுக்கு என்ன அரசியல் தெரியும்?
මගේ ගැන මං කරන වැඩ.
පාලනට ඇවිල්ලා ඒගොල්ලෝ බහුතරයක් වෙලා අපිට එනවා දේශපාලනය උගන්වන්න. මේගොල්ලෝ මොන දේශපාලනයක්ද දන්නේ?
இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட தொகுதி அமைப்பாளர்கள் ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தனர். இதன்போது 13ஆம் தேதி நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள மக்கள் சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன பங்கு பெற்றுவதை தடுக்க வேண்டும் என ஏகமனதாக தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது.
අපි ආසන 8ක් තියෙනවා.
எம்மிடம் 8 தொகுதிகள் இருக்கின்றன. அந்த 8 தொகுதிகளிலும் நாம் இணைந்து இந்த நேரத்தில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டாலும் ராஜித சேனாரத்னவுக்கு இதனோடு எவ்வித தொடர்பும் இல்லை. இந்த கூட்டத்துக்கு ராஜித சேனாரத்ன வரவும் கூடாது. 13ஆம் தேதி நடைபெறவுள்ள கூட்டத்துக்கு அவருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அதனையும் நாம் பொறுப்போடு கூறுகின்றோம். எமது தலைவரை தோற்கடிக்க செய்ய எமது தலைவரின் இயலாமையை கூற ஊடகங்களை பயன்படுத்திய ராஜிதவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் இடமில்லை. எமது கட்சியின் தவிசாளருக்கும் இடமளிக்கப் போவதில்லை. மன்னர்களை உருவாக்குவதும் மன்னர்களை இல்லாமலாக்குவதும் தாமே என கூறுகின்றனர். நாம் அதனை மறுபக்கம் திருப்பி காண்பிப்போம்.
ඕකේ අනිත් පැත්ත හරවලා පෙන්නන්න.